தமிழ்நாட்டில். ஓ, அவங்க ஊரா? நம்ம திருச்சி, திருச்சி சமயபுரம்னு சொல்லியிருக்காங்க. How are you Aseem bro? School school ஃப்ரெண்டா? யாருக்கு நீங்கள்? யாருக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டு? திருச்சி அப்போ Madras man bro, Trichy Samayapuram bro. பாத்தியா, எங்கள் ஊர் பக்கம் தான் சமயபுரம் தான். எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான் திருச்சி. அப்போ உங்களுக்கு பக்கம் தான். ஆமாம் ஆமாம், எங்களுக்கு பக்கம் தான். சனிக்கிழமையோ பிறந்தது, நேரலையில் நான் வந்தது, முப்பத்தி ஓராவது லைக்கு நான் கொடுத்தது, சிகப்பு உடையோ நீங்கள் அணிந்தது, அதனால் தான் ரயில் நேரலைக்கு வராமல் சென்றது. இந்த மொக்க கவிதையால் உங்கள் மனம் கொதித்தது. Sorry bye fine Peter bro. School நட்பா? ஏன் கூட படிச்சீங்களா? எனக்கு யாருன்னு தெரியலையே உங்களை. ஏன் நான் கண்டுபிடிக்கிறேன் யாருன்னு. எனக்கு தெரியல, நீங்கள் யாருன்னு தெரியலையே. கலைராஜா ப்ரோ, நீங்கள் யாருன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா எனக்கு? ஸ்கூல் நட்புங்கிறீங்க, ஏன் கூட படிச்சீங்களா? ரேவதி மேடத்திற்கு ஏன் கூட படிச்சீங்களா? எனக்கு தெரியல. ஏன் கூட கலைராஜான்னு யாரும் படிக்கலையே. கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்க. Okay madam, bye Senduri. Okay bye bye bye. எனக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டா? எனக்கு தெரியல யாருன்ட்டு கொஞ்சம் சொல்லுங்க. ஐயோ கலைராஜா அண்ணா, அண்ணா நீங்களா அண்ணா? பாத்தீங்களா? சத்தியமா எனக்கு தெரியல அண்ணா, சாரி அண்ணா. நானே கலைராஜான்னு வரப்பல திங்க் பண்ணுவேன், ஒருவேளை அந்த அண்ணாவா இருப்பாங்களான்ட்டு. அப்படிங்களா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா?
கலைராஜா நான் எப்படி எங்க லைவை கண்டுபிடிச்சீங்க? ஸ்கூல் ஃப்ரெண்டு யோசிக்கிறேன். கம்பெனில supervisor Peter bro super super Azeem தம்பி சூப்பர். ஐயோ அண்ணா ஏன் அவளை ஞாபகப்படுத்துறீங்க? கலைராஜா அண்ணா அவளுக்கெல்லாம் மூணு குழந்தைங்க இருக்காங்க. மூணு குழந்தைங்க செட்டில் ஆயிட்டா ஹார்பியா கம்பெனில. மூ எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது. சாரி அண்ணா, சத்தியமா எனக்கு தெரியல. எனக்கு ஃபோட்டோ பார்த்து எனக்கு தெரியல. எனக்கு ஃபோட்டோ பார்த்து எனக்கு யாருன்னே தெரியல. Sorry sorry. அவளுக்கெல்லாம் மூணு குழந்தைங்க இருக்காங்க சரிங்களா? ஐயோ இல்லை சங்கரன் ப்ரோ, இந்த அண்ணா சொல்றாங்களே, நாங்கள் லெவன்த்து படிக்கும் போதே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த அண்ணா கொஞ்சம் சின்சியராக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கேஸ்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கு, கொஞ்சம் கேஸ்ட் ப்ராப்ளம் இருக்கு. அவளுக்கு லெவன்த்து படிக்கும் போதே கல்யாணம் பண்ணிட்டாங்க. நான் அது படித்த ஊர், நான் படித்த ஊர் அது. ஆமாம், அவளுக்கு பதினொன்னா படிக்கும் போதே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அண்ணா ரொம்ப கொஞ்சம் சின்சியராக இருந்தாங்க இவங்க. ஓகே தெரியும். ஓகே ஓகே, உங்களுக்கு இப்போ எத்தனை குழந்தைங்க இருக்காங்க? இப்போ இவங்க ஒய்ஃபு எனக்கு தங்கச்சி தான் வேணும். பெரியம்மா பொண்ணு தான் எனக்கு. கங்கா, கங்காவும் எனக்கு பெரியம்மா பொண்ணு தான். உங்களோட ஒய்ஃபு எனக்கு தங்கச்சி தான். நிர்மலா லவ்வரா இப்போ செட்டில்டா? மோகன் ரெட்டி ப்ரோ வாங்க, வணக்கம்.